தாம்பரம் அருகே தந்தையின் சிகிச்சைக்காக கல்லூரியில் கொடுத்த கட்டணத்தை திரும்ப கேட்டு கல்லூரி நிர்வாகம் தர மறுத்ததால் சட்டக்கல்லூரி மாணவர் விடுதியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் பதினேழு வயதான மாணவர் மாவோ தாம்பரம் அடுத்த திருவஞ்சேரியில் உள்ள தனியார் சட்டக்கல்லூரியில் தற்போது முதலாம் ஆண்டு சேர்ந்து கல்லூரி வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கி படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் தனது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்தினால் கல்லூரியிலிருந்து விலகப் போவதாகவும் தான் கல்லூரியில் செலுத்திய மொத்த கட்டணத்தையும் தந்தையின் சிகிச்சைக்காக திரும்பி வழங்க வலியுறுத்தி கல்லூரி முதல்வருக்கு கடிதம் எழுதி தந்துள்ளார். ஆனால் கல்லூரி நிர்வாகம் பணத்தை திருப்பித் தருவதற்கு மறுத்துள்ளது. இதனால் தொடர்ந்து மன உளைச்சலில் இருந்த மாணவன் மாவோ இன்று விடுதியில் தனது அறையில் கயிற்றால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கல்லூரி முடித்து விடுதிக்கு திரும்பிய சக மாணவர்கள் அறையில் மாவோ தூக்கில் பிணமாக தொங்கியபடி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து கல்லூரி நிர்வாகத்திடம் தகவல் கொடுத்துள்ளனர். மேலும் சேலையூர் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தாம்பரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மாவோ கல்லூரி நிர்வாகத்திற்கு எழுதி வைத்த கடிதத்தை கைப்பற்றி தற்போது போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.